உதயநிதி பதவியேற்பு நேரத்திலா இந்த செய்தி வரணும்? ஆட்சியை அசைக்க போகும் அந்த சக்தி. உலக நாடுகள் பொருளாதாரத்திலும் கல்வி, மக்கள் தொகை என அனைத்திலும் முன்னேற வேண்டும் என்று பல திட்டங்களை செயல்படுத்துகிறது. அப்படி உலக நாடுகள் அனைத்துமே போட்டி போட்டுக்கொண்டு ஒன்றை தீவிரமாக கடைபிடிக்கிறது என்றால் அது விண்வெளி சார்ந்த கண்டுபிடிப்புகள்தான். அந்த வகையில் நமது இந்தியா நிலவின் தென் துருவத்தில் முதல் நாடாக காலடி வைத்து உலக நாடுகள் அனைத்தையுமே வியப்படைய செய்தது. இப்படி ஒவ்வொரு நாடுகள் ஒவ்வொரு விதமான கண்டுபிடிப்புகள் மற்றும் சாதனைகளை விண்வெளியில் புரிந்து வருகிறது. அந்த வகையில் எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிற வால் விண்மீன் ஒன்றை கடந்த ஆண்டு சீன விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். மேலும் சர்வதேச விண்வெளி மையமான nasa வும் இந்த வால் விண்மீனை படம் பிடித்திருக்கிறது. சுமார் நாற்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த வால் நட்சத்திரமானது மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. விண்ணில் உள்ள பாறைகள் மற்றும் பனித்துகள்களால் உருவான வால் விண்மீன்கள் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள் அனைத்தையும் சுற்றி வந்து கொண்டிருக்கும் அந்த வரிசையில் இந்த வால் விண்மீன் ஒரு கட்டத்தில் பூமியை நோக்கி நகரும் பொழுது வெறும் கண்களால் பார்க்கக்கூடிய அளவிற்கு காட்சியளிக்கும். ஆனால் இந்த வால் விண்மீன் தென்படுவதால் அபசகுணம் ஏற்படும் என்றும் ஜோதிடவியலாளர்கள் கூறியுள்ளனர். அதாவது வால் விண்மீனுக்கு சிறந்த எடுத்துக்காட்டை நம் திரைப்படங்கள் மூலமே கூறலாம். பொன்னியின் செல்வன் திரைப்படத்தின் பாகம் ஒன்று படத்தின் ஆரம்பத்திலேயே வால் விண்மீன் ஒன்று புலப்படுவது அபசகுணத்தை காட்டுவதாக கூறப்பட்டிருந்தது. அதேபோன்று கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வால் விண்மீன் தற்போது தென்பட்டிருப்பது அபசகுணத்தை தான் உணர்த்துகிறது என்று உறுதியாக கூறுகின்றனர் ஜோதிடர்கள். யாருக்கு அபசகுணத்தை ஏற்படுத்தும் என்று கேட்கும் பொழுது அரச பதவியில் இருப்பவர்கள் மற்றும் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு வால் விண்மீன் கெடுதலை ஏற்படுத்தும் என்று கூறுகின்றனர். இந்த விண்மீன் வருகிற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அடுத்த சில நாட்களுக்கு சந்திரனுக்கு அருகில் தென்படும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதனை வெறும் கண்களாலேயே மக்கள் காணலாம். வெறும் கண்களால் இந்த வால் விண்மீனை பார்த்தால் கண்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் கூறுகின்றனர். இந்த வால் விண்மீன் என்பது எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தென்படுவதால் பூமிக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் விஞ்ஞானிகள் கூறினாலும் சாஸ்திரங்கள் சில ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கிறது. அதாவது ஆரம்பத்தில் கூறியதுபடியே மக்களுக்கு உள்ள மிகப்பெரிய நம்பிக்கைகளில் ஒன்றுதான் ஜோதிடம் பார்ப்பது. அந்த ஜோதிடத்தின்படி தற்பொழுது தென்படவுள்ள வால் விண்மீன் அரச பதவியில் இருப்பவர்கள் மற்றும் ஆட்சியில் உள்ளவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும், ஆந்திரா மற்றும் கர்நாடக பகுதிகளில் சில இயற்கை சீற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும், கடைசியாக இந்த வால் விண்மீன் வந்தபொழுது மவுண்ட் தோபா என்ற எரிமலை வெடித்து சில சீற்றத்தை ஏற்படுத்தியதாகவும், அதேபோன்று இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டு அதனால் மக்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படலாம் என்றும் ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஏற்கனவே உலகத்தில் பல போர் பதற்றங்கள் நிலவி வருகிறது. மேலும் சமீபத்தில் ஏற்பட்ட திருப்பதியில் லட்டு விவகாரம் கூட பெரும் அபசகுணமாக பார்க்கப்பட்ட நிலையில் எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வால்விண்மீன் விண்ணில் தென்பட உள்ளது ஆட்சியாளர்களை நடுங்க வைத்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.